வணக்கம். நமது தேடல் செய்திகளுக்காக ஜெயந்தி ஸ்ரீ. நமது தேடல் செய்திகளில் இன்று நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் மல்லசமுத்திரம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பருத்திப்பள்ளி கிராமத்தில் சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவிலான நெடுஞ்சாலை பணிகள் மற்றும் கழிவுநீர் கால்வாய் திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக உயர்திரு திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் ER ஈஸ்வரன் அவர்கள் கலந்து கொண்டு பணியை துவங்கி வைத்தார்.
சார் வணக்கம் சார், NT Tv.
நெடுஞ்சாலைத்துறை சார்பாக இந்த பணிக்கான நிதி ஒதுக்கப்பட்டு இன்றைக்கு பூஜை போட்டிருக்கிறோம். அத்தோடு சேர்த்து ஒன்றிய நிதியிலிருந்தும் நிதியை ஒதுக்கி மொத்தமாக இந்த பணியை முடிப்பதற்காக இன்றைக்கு பூஜை போடப்பட்டிருக்கிறது. 3 மாத காலத்திற்குள்ளாக இந்த பணி நிறைவடைந்துவிடும். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி முழுவதுமே இருக்கின்ற சாலைகளை, அது நெடுஞ்சாலையாக இருந்தாலும் சரி, அல்லது ஒன்றிய பகுதியில் உள்ள சாலைகளாக இருந்தாலும் சரி, பஞ்சாயத்து சாலைகளாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு முடிந்தவரை அனைத்து சாலைகளுமே மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் ஓராண்டு காலத்திலே மீதி இருக்கிற சாலைகளும் மேம்படுத்தப்படும்.
அப்பொழுது செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், நெடுஞ்சாலை பணிகள் மற்றும் கழிவுநீர் கால்வாய் பணிகள் இன்று பூஜை போட்டு துவங்கியுள்ளது. அடுத்த 3 மாத காலத்திற்குள் இப்பணிகள் சிறப்பாக நிறைவடையும் என்று தெரிவித்துக் கொண்டார். மல்லசமுத்திரம் ஒன்றியம் கூத்தம்பாளையம் கிராமத்தில் 10ற்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு மேல் மின் கம்பிகள் செல்வதால் சுமார் 40 ஆண்டுகளுக்கு மேல் வீடு கட்ட முடியாமல் குடிசை வீட்டிலேயே வாழ்ந்து வருகின்றனர். மின் கம்பிகளை தடமாற்றி தரக்கோரி அரசிடம் பலமுறை கோரிக்கை கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. மின்வாரியம் இதற்கு செலுத்த சொல்லும் கட்டணத்தை எங்களால் கட்டும் அளவிற்கு போதிய வசதி இல்லை. ஏழ்மை நிலையில் வாழ்ந்து வருகிறோம். எனவே ஊராட்சி மன்ற நிதியிலிருந்து செலுத்தி இந்த பணியை செய்து கொடுத்தால் நாங்கள் காங்கிரீட் வீடுகள் கட்டிக்கொள்ள வசதியாக இருக்கும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்தனர்.
சார் வணக்கம் சார். மல்லசமுத்திரம் ஒன்றியம் சார்ந்த கருணூர் ஊராட்சியில் இருக்கிற கிராமத்தில் வசிக்கிறோங்க சார். நாங்கள் இப்போ மின் இணைப்பு காரணமாக வந்து லைனெல்லாம் வந்து வீட்டு நிலத்து மேலேயே போகிறதுனால வந்து ரொம்ப பாதிப்பாக இருக்குது. அதை மாற்றி கொடுக்க சொல்லி ரொம்ப நாளாக கேட்டு பார்த்து ஒன்றும் எதுவும் யாரும் ஸ்டெப் எடுக்கலை. அதை மாற்றி கொடுக்கணும்னு சொல்லி மின் இணைப்பெல்லாம் காற்றடிச்சாலும் இந்த கம்பம் பாருங்கள், ரொம்ப சாஞ்சாலும் தூங்குன மாதிரி இருக்குது. இதை பார்த்து காற்றடிச்சாலும் மழை பெஞ்சாலும் ரொம்ப பயமாக இருக்குது. இருக்கிறதுனால சப்போஸ் அறுந்து விழுந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ரொம்ப சிரமமாக இருக்குது. எழுதி கொடுத்து பார்த்தோம். அதில் அதிகாரி வராங்க, பார்க்குறாங்க, பார்த்துட்டு எதுவும் ஸ்டெப் எடுக்கலை. இதை பார்த்து மாற்றி மாற்றி அமைச்சு கொடுக்க மாதிரி தாழ்மையோடு கேட்டுக்கிறோம்.
வணக்கம் சார். நாங்கள் திருச்செங்கோடு வட்டம் மல்லசமுத்திரம் ஒன்றியம் கருமனூர் ஊராட்சியிலேருந்து பேசுகிறோம். நாங்கள் ஒரு 20 வருஷமாக இங்கே தான் குடியிருந்து 20 வருஷமாக இங்கே தான் குடியிருந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு பிரதமர் மோடி திட்டத்தின் கீழ் வந்துட்டு வீடு வந்திருக்கு. அது நாங்கள் ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடியே கட்ட ஆரம்பித்தோம். ஆனால் மேலே வந்துட்டு லைன் போகிறனால அது கட்ட முடியாமல் 7 அடி மட்டத்தில் நின்றுருக்கு. அதை கட்டுறதுக்கு வந்துட்டு பணம் கேட்குறாங்க. அந்த பணம் கொடுத்து மாற்றுற அளவுக்கு எங்கள்கிட்ட வசதி இல்லை. ஒரு இடிஞ்ச வீட்டில் தான் இப்போ நாங்கள் குடியிருந்துட்டு இருக்கோமே. தயவு செஞ்சு அந்த லைன் மட்டும் கொஞ்சம் கம்பம் வேறு பக்கம் மாற்றி அமைச்சு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம் சார்.
சத்தமாக.
கருமனூர் ஊராட்சி. என் பேர் வந்து கவிதா. நான் கூத்தம்பாளையத்தில் 6வது வார்டு மெம்பராக இருக்கேன். எங்கள் வீட்டு மேலே லைன் போயிட்டுருக்கு. நாங்கள் இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு ஓட்டு வீட்டில் தான் எங்கள் ஃபேமிலி வந்து நாங்கள் ஏழ்மையான குடும்பம் தான். ஒரு ஓட்டு வீட்டில் தான் நான் பொண்ணு ஒன்று பையன் ஒன்று எனக்கு. நாங்கள் ஏழ்மையான குடும்பம் தான். இப்போது மழை பெஞ்சதுனால அந்த வீடு வந்து செவுரு இடிஞ்சு விழுந்துருச்சு. எங்களுக்கு வந்து மோடி பீரியடில் எங்களுக்கு வீடு கிடச்சிருந்தது. எங்களுக்கு அதை போக ஒரு கொஞ்சோண்டு நிலம் இருந்தது. அதில் வந்து மோடி வீடு நாங்கள் கட்டுறதுக்காக ஆரம்பித்து 7 அடி மட்டத்தில் இருக்குது. மேலே வந்து லைன் போகிறதுனால எங்களால் வீடு கட்ட முடியல. நாங்களும் MLA office, EB office, BDO கிட்ட, எங்கள் ஊர் பஞ்சாயத்து தலைவர் மூலிமா ஊருக்குள்ளே வந்து ஒரு 6-7 வீட்டு மேலே லைன் போகிறதுனால பார்த்து முயற்சி பண்ணி ஏதாவது உங்கள் இதில் மாற்றி கொடுங்கன்னு சொல்லி கேட்டு பார்த்துட்டோம். பஞ்சாயத்து மூலிமா வந்து எதுவும் பண்ண முடியாது, நீங்கள் வந்து பணம் கட்டி தான் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு பணம் கட்டுற அளவுக்கு வசதி வாய்ப்பு இல்லை. நாங்கள் ஏழ்மையான குடும்பம். அதனால் எங்கள் வீட்டு மேலே மட்டும் போகலை, எங்கள் ஊருக்குள்ளேயே வந்து பார்த்தா ஒரு 6-7 வீட்டு மேலே லைன் போயிட்டுருக்கு. எல்லாமே வீடு கட்ட முடியாத தடுமாறுறோம். அதனால் நீங்கள் உங்கள் முயற்சியால் எங்களுக்கு ஏதாவது இந்த லைனை மாற்றி அமைச்சு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்.
எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க?
நாங்கள் இப்போ 5 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். 5 வருஷமாக நானும் ஒரு வார்டு மெம்பர் தான். எங்கள் தலைவர்கிட்டையும் நான் பஞ்சாயத்து மூலிமா கேட்டு எவ்வளோ தூரம் போராடி பார்த்துட்டேன். ஆனால் முடியவே முடியாதுன்ட்டாங்க.
வந்து பார்த்தாங்களா?
வந்து பார்த்தாங்க. எம்எல்ஏ ஆஃபீஸிலேருந்து வந்து பார்த்தாங்க, தலைவர் பார்த்தாங்க, இபி ஆஃபீஸிலேருந்து வந்து பார்த்தாங்க. அவங்க எல்லாமே கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, ஒன்று பஞ்சாயத்துலேருந்து பணம் கட்டுறீங்களா, இல்லை எம்எல்ஏ ஃபண்டில்ருந்து பணம் கட்டுறீங்களா, இல்லை வீட்டுக்காரங்க பணம் கட்டுறீங்களான்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு அவங்க எல்லாமே சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து வீட்டுக்காரங்க தான் பணம் கட்டணும் அப்படின்ட்டாங்க. எனக்கு அந்த அளவுக்கு வசதி வாய்ப்பு இல்லை. எனக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. அந்த அளவுக்கு எங்களுக்கு ரொம்ப ஏழ்மையான குடும்பம் தான். 1 லட்ச ரூபா ஆகும் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு எங்களுக்கு வசதி வாய்ப்பு இல்லை. அதனால் ஏதாவது நீங்கள் பார்த்து முயற்சி பண்ணி லைனை மாற்றி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பிரச்சனையை சொல்கிறேங்கண்ணே. கரண்டு வீடு கட்டி 13 வருஷம் ஆகுதுங்கண்ணே.
ஓகே.
13 வருஷமாக கரண்டு சர்வீஸ் தர மாட்டேங்கிறாங்கண்ணே. நாங்கள் எங்கே எங்கேயோ போய் விண்ணப்பம் கொடுத்து பார்த்தோம். அது வந்து மறுபடியும் மாற்றி தர மாட்டேங்கிறாங்க. நாங்கள் விளக்கு வச்சுக்கிட்டு தாங்கண்ணே இருக்கிறோம் வீட்டில்.
லைனை மாற்றி கொடுங்க. எங்களாலலாம் இப்போ ஒன்றும் பண்ண முடியாது தான். அப்படியே 13 வருஷமாக அதேமாரி லைனு விளக்கு இல்லாத விளக்கு.
மல்லசமுத்திரம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட கருமனூர், கூத்தம்பாளையம் கிராமங்களுக்கு சரியான பேருந்து வசதி இல்லை என்று அப்பகுதி மக்கள் NTTV தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்தனர். கருமனூர், கூத்தம்பாளையம் இவ்வழியாக சுமார் 10க்கும் மேற்பட்ட கிராமங்கள் உள்ளது. பலாயிரக்கணக்கான பொதுமக்கள் வசித்து வருகிறோம். பள்ளி செல்லும் சிறார்கள் பள்ளி மற்றும் கல்லூரிக்கு செல்வதற்கோ, முதியோர்கள் மருத்துவமனைக்கு செல்வதற்கோ மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். அரசு கவனத்தில் கொண்டு இப்பகுதி மக்களின் போக்குவரத்து பிரச்சினைகளுக்கு விரைந்து தீர்வு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர்.
நாங்கள் வந்து மல்லசமுத்திரம் ஒன்றியம் கரமனூர் பஞ்சாயத்தில் வந்து வசிச்சிட்ருக்கோம். எங்கள் பிள்ளைங்க வந்து ராமாபுரம் மாடர்ன் ஸ்கூலுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. நிறைய இங்கேருந்து ஒரு 30-40 பிள்ளைங்க போகிறாங்க. இங்கேருந்து மலசமுத்திரமும் நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. எங்களுக்கு வந்து போதிய பஸ் வசதி இல்லாதனாலத்தினால, கவர்மெண்ட் பஸ் வசதி இல்லாதனால் நாங்கள் வந்து வேன்லேயும் சைக்கிள்லேயும் இல்லை பெற்றோர்களே கொண்டு போய் விட்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அது எங்களால் வந்து வேலைக்கு போகிறனால டெய்லி ஈவினிங்கும் மார்னிங்கும் கொண்டு போய் எங்களால் விட முடியல. அதனால் வந்துட்டு எங்களுக்கு கவர்மெண்ட் பார்த்து பஸ் வசதி செஞ்சு தர மாதிரி கேட்டுக்கிறோம். 8:40லேருந்து 9 மணிக்கு, 9:15க்குள்ளே. ஈவினிங் வந்து ஒரு 4:30லேருந்து 5 மணிக்குள்ளே. மல்லசமுத்திரம் டு ராமாபுரம். மக்களுடன் முதல்வர் இதில் வந்து மனு கொடுத்துருக்கோம். அவங்க வந்து பரிசீலிச்சுட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு எந்த தகவலும் இல்லை. எங்களுக்கு கொஞ்சம் எல்லாம் +2 10th படிக்கிற பிள்ளைங்களா இருக்கிறனால டைமுக்கு போக முடில. ஈவினிங் கிளாஸ் இருக்கிறனால அட்டன் பண்ணிட்டு அந்த டைமுக்கு கூட்டிகிட்டு வர முடில. பெற்றோர்களுக்கெல்லாம் கொஞ்சம் சிரமமாக இருக்கிறதுனால இந்த பஸ் வசதி வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். எங்களுக்கு வந்து மலசமுத்திரத்துலேருந்து கூத்தம்பாளையம், கருமனூர், ராமாபுரம் மாடர்ன் ஸ்கூல் போகிறதுக்கு இந்த வழியாக பஸ். டைம் வந்து 8:40, 8:40லேருந்து 8:15 காலையில். ஈவினிங் வந்து 4:30லேருந்து 5, 5, 5:30.
எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் பிள்ளைங்க சைக்கிளில் போகிறாங்க?
ஒரு 4-5 கிலோமீட்டர் வரைக்கும் சைக்கிளில் போயிட்டுருக்காங்க. நிறைய பிள்ளைங்க போகிறாங்க இங்கேருந்து. கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் நிறைய படிக்கிறாங்க. இங்கேருந்து மலசமுத்திரமும் போகிறாங்க, ராமாபுரமும் போயிட்டுருக்காங்க. அதனால் ரெண்டு லைனும் பஸ் இருந்தால் கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும்.
வேன் வச்சிருக்கேன்னு சொன்னீங்களா? அதுக்கு ஃபீஸ் எவ்வளோ கொடுக்குறீங்க?
வேன் வந்து ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு பிள்ளைங்களுக்கு 1500 ரூவா ஃபீஸ் கொடுக்குறோம். ரெண்டு பிள்ளைங்கன்னு பார்க்கும்போது மாதம் 3000 ரூவா வந்துடுது. நாங்கள் நடுத்தரம் தான் குடும்பன்றனால எங்களால் சமாளிக்க முடியல. அதனால் கொஞ்சம் கவர்மெண்ட் பார்த்து பஸ் வசதி ஏற்பாடு பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்.